நம்ம இடத்துல பிழை இருக்குதுங்கிறதால ஆண்டவர் பேசுறார். தனிப்பட்ட தாக்குதல் அல்ல. கர்த்தர் பொதுவாய் நம்ம மத்தியில பேசுகிற விஷயம். கர்த்தருடைய வார்த்தை புறப்படும் பொழுது அது நம்ம ஒவ்வொருடைய இருதயங்களுக்கும் குத்தக்கூடியதாய் ஊடுருவக்கூடியதாக தான் வரும். இவைகள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கட்டி இருக்குன்னா அந்த கட்டியை ஊக்கால கொத்து விட்டு அதோடைய கட்டியை பிடிச்சி நம்ம கொஞ்சம் பிரஸ் பண்ணாம அழுத்தாம உள்ள இருக்கிற ரணம் என்ன பண்ணாது, வெளியில வராது. அதை அழுத்தும் பொழுது வலி இருக்கும், கோபம் இருக்கும், வேகம் இருக்கும், அழுக இருக்கும், கண்ணீர் இருக்கும். இதெல்லாம் சகித்தாதான் அந்த கட்டி குணமாகும், காயம் ஆற்றப்படும், நீ மீண்டும் நல்ல ஒரு மனுஷனாய் மாற முடியும். இல்ல இதை குத்துனா எனக்கு வலிக்கும்னு கட்டியை வச்சுக்கிட்டே இருந்தா அது சீல் பிடிக்கும், புழு பிடிக்கும், கடைசியில அது குறையோடும், நீ மண்டையை போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அல்லேலூயா. இப்ப வாதை நீங்கிறதுக்கான வழியை உங்களுக்கு சொல்றேன்.
அல்லேலூயா.
வேற எவனுக்கிட்ட போனாலும் ஐநூத்தி ஒரு ரூபாய் நீங்க வைக்கணும் நல்ல நாள் பாக்குறதுக்கு, கடன் வியாதி பிரச்சனை நீங்கிறதுக்கு, உன் பிள்ளையோட எதிர்காலம் சரியாகிறதுக்கு, கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு. வேற எவன்கிட்ட போய் ஜோசியம் கேட்டாலும் ஐநூத்தி ஒரு ரூபா. இங்க நீ ஐநூத்தி ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம், ஐம்பது காசும் கொடுக்க வேண்டாம். கர்த்தர் இலவசமா உனக்கு சொல்றாரு, பரிகாரம் சொல்றாரு. நல்லா கேட்டுக்குங்க. வாதை எடுபடுவதற்கு அவன் சொல்றான், ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான், நான் சொல்றேன், இயேசு சொல்றாரு, இயேசு சொல்றாரு, இயேசு சொல்றாரு. வாதை எடுபடுவதற்கு இயேசு சொல்றாரு. காது கொடுத்து கேட்டுக்குங்க. வாதை எடுபடுவதற்கு இயேசு சொல்றாரு, இயேசு ஏவுகிறார். நீங்கள் அவருக்கு அடையாளமாய் காணப்பட வேண்டும்.
அல்லேலூயா.
சபைக்கு வருவதற்கு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வீர்களானால் உங்க கூடாரத்தை என்ன அணுகாது.
வாதை அணுகாது.
எத்தனை பேருக்கு நான் சொன்ன விஷயம் புரியுதுங்க?
அல்லேலூயா.
கையை ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவர் ஒரே ஒரு தாடி சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஜோசியரார் சொல்லியிருந்தாருன்னா உங்களுக்கு எல்லாம் புல்லரிச்சு போயிருக்கும். வெறும் வெள்ளை சட்டை போட்டாலும் நான் சொல்றதுனால அதே அவ்வளவுதான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நல்லா புரிஞ்சுக்குங்க. என்னைக்கும் ஒரு பழமொழி இருக்கிற மாதிரி உள்ளூர் மூலத்துக்கு இருங்க, அதுவே போதும். யாரு வீட்டுல ஒரு ஆள் அடையாளமா இருக்கிறீங்களோ, எங்க அப்பா அம்மா ரசிக்கப்படலங்க, நான் மட்டும்தாங்க ரசிக்கப்பட்டிருக்கிறேன்னா உங்க குடும்பத்துல உன் நிமித்தம் வாதையை கர்த்தர் குறைத்து போடுவார். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு அடையாளமா சொல்றேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது வாசிங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதுல யோசேப்புடைய சப்ஜெக்ட் வரும். இவன் நிமித்தம் கர்த்தர் என்ன செஞ்சாரா? போத்திபாருடைய வீட்டை இருக்கா வசனங்க வாசிங்க. முப்பத்தி ஒன்பது.
கர்த்தர் யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
கர்த்தர் யோசேப்போட இருந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அஞ்சாவது வசனம் தம்பி, அஞ்சாவது வசனம்.
சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான்.
வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியருடைய வீட்டை ஆசீர்வதித்தார்.
அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியனுடைய வீட்டை என்ன பண்ணினாரா?
ஆசீர்வதித்தார்.
எத்தனை பேர் உங்க வீட்டுல எங்க அப்பா ரட்சிக்கப்படலங்க, எங்க அம்மா ரட்சிக்கப்படல, நான் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நீங்க தான் அந்த வீட்டுடைய ஆசீர்வாதத்துக்கு அடையாளமான ஆளு. உங்களை அடையாளமா அந்த குடும்பத்துல வச்சுதான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அந்த வீட்டுடைய காரியங்களை மாற்றுவார். அல்லேலூயா சொல்லாமா? எங்க இல்லைங்க, என் பிள்ளையும் ரட்சிக்கப்படலங்க, எங்க வீட்டுக்காரரும் ரட்சிக்கப்படலங்க, நான் ஒரு ஆளு தாங்க நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். நீ ஒரு ஆளு கர்த்தருக்கு அடையாளமா நில்லு. அல்லேலூயா சொல்லாமா? தேவ சமூகத்துல நீ என் சாட்சியை நான் சொல்றேன். நான் ரட்சிக்கப்படும் பொழுது நான் ஒரே ஆளு தான். அப்பையிலிருந்து இந்த வசனம் எனக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கும். யோசேப்பு நிமித்தம் பார்வோனுடைய வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதிச்சாங்க. நான் ஒரே ஆளு தான் ரட்சிக்கப்பட்டாரு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேளுங்க. அல்லேலூயா சொல்லாமா? ஒரே ஆளு தான் ஜெபம் பண்ணுவேன், ஒரே ஆளு தான் சபைக்கு போவேன். நான் ஒரு ஆளா இருக்கும் பொழுதுதான் ரட்சிக்கப்பட்டேன். ஒரே ஆளா இருக்கும் பொழுதுதான் ஊழியத்தை ஆரம்பிச்சேன். நான் ஒரே ஆள் ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டவனா இருக்கும் பொழுதுதான் சபையை உண்டாக்கணும். அல்லேலூயா சொல்லாமா? எங்க வீட்டுல யாருமே ரட்சிக்கப்படல, ரட்சிப்புடைய வாசமே தெரியாது. ஆனா சில காரியங்கள்ல தேவனுக்காக வைராக்கியமா நிப்பேன். வைராக்கியமா நிப்பேன் ஆண்டுடைய காரியத்துக்காக. சில பேச்சு வரும், அடி உத வரும் தான், திட்டு வரும் தான், சண்டை வரும் தான், பிரச்சனை வரும் தான், போராட்டம் வரும் தான், அடிப்பாங்க தான். அல்லேலூயா சொல்லாமா? அதையெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டதுனாலதான் இன்னைக்கு இந்த ஊர்லயே கர்த்தர் என்னை உயர்வாகி வைத்திருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வாதமா என்னை வச்சிருக்கிறார். குடும்பத்துல இருக்க ஒரு சில பேர்லாம் ரட்சிப்புக்குள்ள வந்துட்டாங்க. என் ஜெனரேஷன் ரட்சிப்புக்குள்ள வந்துருச்சு. என் குடும்பத்துல ஒரு சில பேர் ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க. அல்லேலூயா சொல்லாமா? இதே தான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஒரு ஆள் உங்க வீட்டுல அடையாளமா இருங்க. ஒரு ஆளு. இன்னொன்னு சொல்றேங்க, ஐயா எங்க குடும்பத்துல வந்து எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம். அதே எங்க வீட்டுல இருக்கவங்க மத்தவங்க எல்லாரும் உலக காரியங்கள்லாம் செய்யறாங்க, எல்லா சம்பிரதாயத்துக்கும் போறாங்க, எல்லா உலக காரியத்தையும் பண்ணிக்குவாங்க, அவங்க இயேசுவையும் புடிச்சுக்குவாங்க, உலகத்தையும் புடிச்சுக்குவாங்க. ஆனா நான் ஒரு ஆளு மாத்திரம் வைராக்கியமா இருக்கிறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க ஒரு ஆள் வைராக்கியமா இருங்க, உங்க நிமித்தம் கர்த்தர் உங்க குடும்பத்தை முழுமையான ரட்சிப்புக்குள்ள கொண்டுட்டு வருவார். குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்து அஞ்சு பேருமே ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்களா? அஞ்சு பேர்த்துல நீ ஒரு ஆளு ஜெபம் பண்ற, மீதி நாலு பேர் ஜெபம் பண்ண மாட்டாங்களா? நீ ஒரு ஆளு சத்தியத்துக்காக நிப்ப, மீதி நாலு பேர் சத்தியத்துக்கு நிக்க மாட்டாங்களா? நீ ஒரு ஆளு ஆண்டோட ஊழியத்தை செய்யணும் வாஞ்சிக்கிற, மீதி நாலு பேருக்கு ஊழியம் செய்யற வாஞ்சா இல்லையா? நீ ஒரு ஆளு எல்லா காரியத்திலையும் ஆண்டவருக்காய் நிக்கணும்னு வைராக்கியமா இருக்க வேதத்தை புடிச்சுக்கணும் நிக்கிறேன்னு சொல்லி சொன்னா மீதி நாலு பேரும் ஞானஸ்நானம் எடுத்தவங்க அது மாதிரி நிக்க மாட்டேங்கிறாங்களா? உலகத்தோட சேர்றாங்களா? கூத்தடிக்கிறாங்களா? உலகத்தோட உலகமா இருக்கிறாங்களா? நீ ஒரு ஆளு வைராக்கியமா நிக்கிறாங்க, நீ உன் வைராக்கியத்துல நில்லு, கர்த்தர் அங்க கிரியை செய்வாரு. ஒரு நாள் கர்த்தர் உன் நிமித்தம் உன் சகோதரனை, உன் குடும்பத்தை, உன் தகப்பனை, உன் தாய, உன் கணவரை, உன் மனைவிய ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு நாள் தொடுவார்.
Hallelujah.
உன் நிமித்தம் உன் குடும்பத்துக்குள்ள வருகிற வாதை நிறுத்தப்படுங்க, நிறுத்தப்படுங்க. ஆண்டவர் மாற்றி போடுவாரு. யோசேப்பின் நிமித்தம் பார்வோனுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தது போல, சகோதர சகோதரியே, உன் குடும்பத்துல நீ ஒரு ஆள் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கன்னு யாரோ ஒருத்தர் எண்ணிட்டு இருக்கிறீங்களா? நான் ஒருத்தர் தான் சபைக்கு வந்துட்டு இருக்கிறேன், என் குடும்பத்துல பல பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, சமாதானம் இல்ல, ஒருமைப்பாடு இல்ல, என் குடும்பம் ஒரே கந்தர்கோலமா இருக்குது. ஒரு ஆளுங்க நீங்க யாராவது எண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னா, உங்கள ஒவ்வொரு ஆளும் எண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்களுக்கு பேசுகிறார், புரிஞ்சுக்க. நீ ஒரு ஆள் கர்த்தருடைய காரியத்தை வைராக்கியமா நில்லு, நீ ஒரு ஆள் கர்த்தருக்காய் வைராக்கியமா நில்லு, அடையாளமா நில்லு. அந்த அடையாளத்தின் நிமித்தம் கர்த்தர் உன் குடும்பத்தை ரட்சிப்பார். அந்த அடையாளத்தின் நிமித்தம் கர்த்தர் உன் குடும்பத்தில் போடப்பட்டிருக்கிற வாதையை எடுத்து போடுவாரு. அல்லேலூயா சொல்லாமா?
Hallelujah.
அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்ற விஷயம் புரியுதுங்க?
Hallelujah.
இயேசுடைய ரத்தம் அடையாளமா இருக்கிற வீட்டுக்குள்ள வாதை நுழையவில்லை. கர்த்தருடைய பாவம் கலர.